ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கும் பின் ஒரு பெண் என்பார்கள். அப்படி உங்கள் வெற்றிக்கு பின்னுள்ள பாஸ்டர் அம்மாவை குறித்து ஒரு சில வார்த்தைகள் கூறுங்கள்.
உண்மையாக நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரத்தில் சொல்லுகிறபடி கர்த்தர் எனக்கு ஒரு குணசாலியான ஒரு துணை எனக்கு தந்தார். அது உங்கள் சபையார் எல்லாருக்குமே அவருடைய குணத்தை பற்றி எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் இங்கே தான் இருக்கோம் நாற்பத்தி ஐந்து வருஷமாக. எல்லா விசுவாசிகளும் அவருடைய குணத்தை பற்றி அறிவீர்கள். அவர்கள் ரொம்ப அன்புள்ளவர்கள், அதே வேளையில் ரொம்ப கண்டிப்பானவர்கள், எல்லா விதத்தையும் கவனித்து கொள்ளுகிறவர்கள். தன்னுடைய குடும்பம் மாத்திரம் அல்ல, ஊழியத்திலேயும் ஒரு சின்ன ஒரு காரியம் வருமானாலும் பயப்பட மாட்டாங்க. நேரடியாக முகத்துக்கு முகம் அவர்கள் நேரடியாக கேட்டு விடுவார்கள். உதாரணமாக சொல்லணுமானா, நான் என்னுடைய ஆரம்ப கால செய்திகளை நீங்கள் கேட்பீர்களானால் நான் ரொம்ப முரட்டுத்தனமாக பேசுகிறேன். சபையில் இருந்தால் இருங்க, இல்லை போனால் போங்க, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப கடினமாக வார்த்தைகளை, ரொம்ப முரட்டுத்தனமான வார்த்தைகளை நான் பயன்படுத்தினேன். அதற்கு காரணம் என்னுடைய கல்லாமை என்று நினைக்கிறேன். ஆனால் அவங்க அமைதியாக சாப்பிடும்போது அமைதியாக உட்கார்ந்து, ஏன் இந்த வார்த்தை இப்படி பயன்படுத்தக்கூடாது, இந்த வார்த்தை ஏன் இப்படி உபயோகப்படுத்திருக்கக்கூடாது, இது மற்றவங்களுடைய இதத்தை ஹர்ட் பண்ணும் இல்லையா என்று சொல்லி பிரசங்கத்தை அவர்கள் சீர்படுத்தினாங்க. ஏன்னா அவங்க படித்தவங்க, அவங்க ஒரு டீச்சர். அதனால் அவர்களுக்கு மற்றவங்களோடு எப்படி கலந்துக்கணுங்கிற அப்படிங்கிற ஒரு இந்த, நான் சின்ன வயதிலேயே ஒரு பதினாலு வயதிலேயே நான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டதுனால என்னோடு பழகின நண்பர்கள் நல்ல நண்பர்கள் அல்ல. அவர்களை போல தான் நான் பேசி பழகியிருந்தேன். என்னுடைய வார்த்தைகள் அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் ஆறு வருஷம் பாசந்திரங்களோடு இருந்தபோது ஓரளவு என்னுடைய வார்த்தை மோல்டு பண்ணப்பட்டுச்சு.
ஆனால் என்னுடைய வார்த்தையை சரியாக மோல்டு பண்ண ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா என்னுடைய மனைவி தான். என்னோடத்துல சின்ன குறைகள் காணப்பட்டாலும் அவங்க பயப்படாமல் போல்டாக அந்த குறையை சொல்ல வேண்டிய முறையாக ஞானமாக சொன்னாங்க. ஆனால் மனைவி மாத்திரம் இல்லை, ஒரு சின்ன பையன் என்னிடத்த குற்றம் கண்டுபிடிச்சி என்கிட்ட சொன்னாலும் எனக்கு ஆரம்பத்துலேருந்து எனக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு கிருபை நான் சொல்கிறேன். ஒருவேளை அவங்க சொன்ன வார்த்தை எனக்கு அப்போ நான் அதை கேட்கட்டா கூட என் ஜெப அறையில் போய் ஆண்டவருக்கு முன்பாக அழுது, ஆண்டவர் இப்படி சொல்கிறாங்களே அது என்ன நான் கேட்கும்போது அது ஆண்டவர்கிட்ட கேட்டு அந்த குற்றத்தை உணர்ந்து என்னுடைய வாழ்க்கையை நான் திருத்தியிருக்கேன். ஏன்னா நான் மற்றவங்களுக்கு பிரசங்கம் பண்ணுறேன், அதனால் நான் குற்றம் இல்லாதுன்னு சொல்ல முடியாது. என்கிட்ட வார்த்தையில், செயல்களில், எத்தனையோ காரியங்களில் குறைகளை என்னுடைய மனைவி காட்டும்போது நான் ஒருவேளை அப்போ ஒருவேளை ஆரம்ப நாட்களில் அதை நான் விரும்பாமல் இருந்தேன். ஆனால் யார் குற்றம் சொன்னாலும் உடனடியாக நான் எனக்கு ஒரு பழக்கம், தேவ சமூகத்தில் போய் ஆண்டவர்கிட்ட அழுது, ஆண்டவர் இப்படி சொல்கிறாங்க, அப்போது ஆண்டவர் எனக்கு ஆலோசனை கொடுத்து என்னை திருத்தி இப்போ என்னோட முதிர் வயதில் ஓரளவு நான் ஞானமாக பேசுகிறேன்னு நினைக்கிறேன். அதுக்கு உருவாக்கிறவங்க அவங்க தான். ரெண்டாவது ஒரு அன்புள்ள ஒரு மனைவி, குணசாலி மாத்திரம் அல்ல, ஒரு அன்புள்ள மனைவி. அந்தந்த நேரத்துக்கு என்ன என்ன தேவை என்பதை சரீரப்பிரகாரமாகவும் அறிந்து அந்தந்த சமயத்தில் என்னை ரொம்ப அன்போடு ரொம்ப பாசமாக கவனிச்சுக்கிட்டாங்க. இன்றைக்கி நான் ஒரு வெற்றியாளனாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தேன்னா, முதலாவது தேவனுடைய கிருபை, ரெண்டாவது தேவன் எனக்கு அளித்த என்னுடைய அன்பான துணைவி. நான் அதற்காக நன்றி சொல்கிறேன்.